திமுகவில் பூத் வாரியாக வாட்ஸ்அப் குழுக்கள் உருவாக்கப்பட்டு வரும் நிலையில் குழுக்களில் இருந்து பலர் வெளியேறுவதால் வட்டச் செயலாளர்கள் மற்றும் ஐடி பிரிவினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தமிழக சட்டசபை தேர்தல் நெருங்கும் நிலையில் திமுக ஐடி பிரிவில் 234 தொகுதிகளிலும் உள்ள பூத் வாரியாக தலா 100 முதல் 150 புதிய உறுப்பினர்களை சேர்த்து வாட்ஸ்அப் குழு உருவாக்கப்பட்டுள்ளது. அக்குழு வழியே அரசு நலத்திட்ட உதவிகள் விபரம், கட்சி செயல்பாடுகள், முதலமைச்சர் பங்கேற்கும் நிகழ்ச்சிகள், அவர் பேசிய வீடியோக்கள் உள்ளிட்டவை பதிவிடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது வாட்ஸ்அப் மூலம் பணம் அனுப்பும் வசதி நடைமுறையில் உள்ள நிலையில் தேர்தல் நேரத்தில் பூத் வாரியாக வாக்காளர்களை ஏதாவது ஒரு வழியில் கவர இதுபோன்ற குழுக்களை ஆளும் கட்சி ஏற்படுத்தி உள்ளதாகவும் விமர்சனமும் எழுந்துள்ளது. இக்குழுவில் புதிய உறுப்பினர்களை சேர்க்க அந்தந்த வட்ட செயலாளர்கள் ஐடி பிரிவினருக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் வட்ட செயலாளர்கள் பங்கு ஏனோ தானோ என உள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இதற்கிடையே வாட்ஸ்அப் குழுவில் சேர்க்கப்பட்ட பலர் அவர்களாகவே வெளியேறுகின்றனர். அவர்களுக்கு பதில் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதற்குள் வட்ட செயலாளர்கள், ஐடி பிரிவினர் திண்டாடி வருவதாகவும் கூறப்படுகிறது. இவ்வகை வாட்ஸ்அப் குழுக்களில் உறுப்பினர்களை சேர்க்க அவர்களின் பெயர், அலைபேசி, ஆதார் எண் என முழு விவரங்களையும் சேர்க்க வேண்டியுள்ளது. ஆனால் பலர் தகவல் தர தயங்குகின்றனர். பலர் அவர்களாகவே குழுவில் இருந்து வெளியேறிவிடுகின்றனர். அவர்களுக்கு பதில் புதிய நபர்களை சேர்ப்பது சவாலாக உள்ளது. ஏசி அறையில் இருந்து கொண்டு யாரோ சிலர் இது போன்ற திட்டங்களை கட்சி தலைமைக்கு ஆலோசனை கூறுகின்றனர். ஆனால் கள நிலவரம் வேறு மாதிரியாக உள்ளது என்று கட்சியினர் கூறுகின்றனர். கோடை வெயில் தாக்கத்தால் இரவிலும் நீர்ச்சத்து குறைய வாய்ப்பு உள்ளது. எனவே குழந்தைகளுக்கு அடிக்கடி தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. ஏசி வசதி இல்லாத வீடுகளில் குழந்தைகளுக்கு அடிக்கடி குடிநீர் கொடுப்பதும் அவர்களை தினமும் இருவேளை குளிக்க வைப்பதும் மிக அவசியம். குறிப்பாக இரவில் தூக்கத்திலேயே வாய், நாக்கு போன்றவை வறண்டு போகும். பெரியவர்கள் சுதாரித்துக் கொண்டு தண்ணீர் குடிப்பர். குழந்தைகள், சிறுவர் சிறுமியர் அப்படி தண்ணீர் குடிப்பது கேள்விக்குறிதான். அதனால் குழந்தைகள் தூங்கும் போதும் குறிப்பிட்ட இடைவெளியில் அவர்களுக்கு குடிநீர் கொடுப்பது அவசியம் என்றும் சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் காசநோய் பாதிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதால் இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டிற்குள் அதை கட்டுப்படுத்துவது சிரமம் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தமிழக அமைச்சரவைக் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஏப்ரல் 17ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. முதலமைச்சர் மு க stalin தலைமையில் நடக்கும் இந்த கூட்டத்தில் பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்கள் நியமனம் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்பிய பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பான 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. இவ்விஷயத்தில் ஆளுநருக்கான அதிகாரத்தையும் மாநில அரசுக்கு மாற்றியுள்ளது. இதையடுத்து அனைத்து பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், பதிவாளர்கள் பங்கேற்கும் ஆலோசனைக் கூட்டம் முதலமைச்சர் மு க stalin தலைமையில் நடைபெறுகிறது. இதையடுத்து அனைத்து பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், பதிவாளர்கள் பங்கேற்கும் ஆலோசனைக் கூட்டம் இன்று மாலை முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்று அதில் எடுக்கப்படும் முடிவுகளுக்கு ஒப்புதல் பெறுவதற்காக நாளை அமைச்சரவை கூடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக ECIR என்ற வழக்கு தகவல் பதிவேட்டில் குறிப்பிட்டுள்ள முதல் தகவல் அறிக்கைகளின் விவரங்களை தாக்கல் செய்யுங்கள் என்று அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தனி தமிழ்நாடு, தனி கொடி வேண்டும் என்று முதலமைச்சர் நினைக்கிறார், பிரிவினைவாதத்தை தூண்டுகிறார் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மாநிலங்களை பிரிக்க வேண்டும் என பிரிவினைவாதத்தை முதல்வர் தூண்டுகிறார். இந்திய நாடு வல்லரசாக வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இல்லை. தனி தமிழ்நாடு வேண்டும், தனி கொடி வேண்டும் என முதல்வர் நினைக்கிறார். அதனாலேயே சட்டசபையில் மாநில சுயாட்சியை வலியுறுத்துவது போல பிரிவினைவாதத்தை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார். இதை பாஜக கண்டிக்கிறது. இந்தியா வல்லரசாக அனைத்து மாநிலங்களும் ஒன்றாக இருக்க வேண்டும். இந்திய நாடு நிர்வாக வசதிக்காக பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டன. சட்டசபை தேர்தலை முன்னிறுத்தி ஏதேனும் தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என திமுக நினைக்கிறது. இது மக்களுக்கும் நாட்டுக்கும் விரோதமான செயல். மக்கள் இதை சிந்தித்து வரும் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். பெண்களை அவதூறாக அமைச்சர் பொன்முடி பேசியுள்ளார். அவரை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க வேண்டும். இது குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்துள்ளோம் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். பிறந்த குழந்தை கடத்தப்பட்டால் மருத்துவமனை உரிமத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் மருத்துவமனையில் பிரசவத்துக்காக வரும் பெண்ணின் பாதுகாப்பை உறுதி செய்வது சம்பந்தப்பட்ட மருத்துவமனையின் பொறுப்பு என கூறி குழந்தை கடத்தலை தடுப்பதற்கான வழிமுறைகளை உச்சநீதிமன்றம் வெளியிட்டுள்ளது. டெல்லியில் உள்ள சிறைகள் நெருக்கடி மிகுந்து காணப்படும் நிலையில் அவற்றில் அடைக்கப்பட்டுள்ளவர்களில் 91% பேர் விசாரணை கைதிகள் என இந்திய நிதி ஆய்வறிக்கை 2025 தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்த வரி விதிப்பை சிறப்பாக எதிர்கொண்டு சமாளிக்கும் இடத்தில் இந்தியா உள்ளது என்று ITC நிறுவனத்தின் தலைவர் சஞ்சீவ் பூரி தெரிவித்துள்ளார்.